தொலைக்காட்சி விவாதங்கள்ல கோவை சத்தியன் வந்தால் இனிமேல் யாரும் விவாதத்துக்கு வரமாட்டார்கள் ஒன்னு இந்த வீட்டுல அவ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும் நானே இருந்து வெளியே வர நாங்க வந்து வரமாட்டோம்னு சொல்லி திமுக சொல்றாங்க இல்ல சார் அவர் வந்து அவருக்கு ஏத்த மாதிரி பேசறதுக்கு எங்கள்கிட்ட ஆள் இல்ல இப்பதான் தயார்படுத்திட்டு இருக்கோம் அதனால அவர் வந்தா நாங்க வர மாட்டோம் நீங்க ஆள மாத்துக்குன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து மாத்த சொல்றாங்க சார் அப்படி அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவளா இது எக்ஸ்ட்ரா யாரோ சொல்லியிருக்காங்க திமுக சார் பேசிய வளர்ந்த இயக்கம் தான் சார் அதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது ஆரம்பத்துல நானும் தான் நம்பல நம்பனாதான் சோர் போடுன்னு தாத்தா சொன்னாரு

உதயநிதியோட மகன் என்கின்ற ஒரே தகுதியில அவர் பையன் பின்னாடி வந்திருக்கு மாநாட்டு வாசல்ல என் பிள்ளை படிப்புக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு நிர்வாகி கையேந்திட்டு கிடந்தார் அந்த கொடுமையை நீங்களே பாருங்க ஆதி திராவிடர் அணியில நிர்வாகியா இருக்கிற இவர் தன் மகளோட படிப்பு செலவுக்காக மாநாட்டுக்கு வந்த உடன் பிறப்புகள் கிட்ட நிதியுதவி கேட்டுட்டு இருந்தார் அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி மறக்க முடியல தேர்தல் வாக்குறுதி சொல்லிட்டு ஒரு கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம் சொல்லி இன்னைக்கு ஒரு கையெழுத்துல பஞ்சு முட்டாய் ஒழிச்சு சாதனைங்கிறது விமர்சனம் ஐம்பது லட்சம் கேள்வி வாங்கிட்டீங்க நீட்டுக்கு அப்படியே ரெண்டு பேரும் உச்ச நீதிமன்றத்தில் வாய்தா வாங்குனீங்க அந்த வழக்காடு மன்றத்தில் வழக்கு வரும்போது ஏன் வாய் மூட்டு வாய்தா வாங்கினீங்க இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குறாடா பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே அப்புறம் எதுக்குடா நான் உங்களுக்கு இன்னும் வரத்துக்கு வருவேன் அதே மக்களை சொல்ல மாட்டேங்கிறீங்க ஏ அப்பா ஒரு கழுத்துல போயிருந்து சொல்லிட்டேன் எங்க அப்பா கையெழுத்து போடுறது மறந்துடுச்சு மூணு கைது அடுத்தது வந்து ஐம்பது லட்சம் கெழுத்து வாங்கிட்டோம் இல்ல எழுபத்தஞ்சு லட்சம் கெழுத்து வாங்கிட்டோம் அதை கூட மாநாட்டுல தூக்கி போட்டோம் குப்பையோட குப்பையா போட்டோம் இல்ல எண்பது லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த எண்பது லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேற்று வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க பகல்ல காட்சிப்படுத்தியிருந்தாங்க இரவு எட்டு மணிக்குள்ள மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த எண்பத்தி லட்சம் அந்த

அந்த பட்டம் போலி எனக்கு எல்லாரும் தெரிஞ்சு வச்சே வாங்கி என்னை காப்பாத்துன்னு சொல்ல சொல்லுங்க உங்க வீட்டு பிள்ளை நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ வீட்டுல இருந்தா கூட்டாங்க உங்களுக்கு கோபாலபுரம் வீட்டுல இருந்து எதுக்கு எடுத்தாலும் போய் கோபாலபுரம் வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களே தேர்தல் அறிக்கையை பின்னாடி பாருங்க மாதிரி எதிர்ப்பு மனநிலையில் அவங்க உறுதியா இருக்காங்க தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு இன்னைக்கு பாத்தீங்கல்ல பட்ஜெட்

சுயமா சொந்தமா யோசிக்கிறதுக்கு புத்தி கிடையாது இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா மூல வளர்ச்சி குறைவா ஒரு லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கடன்ன்றாங்க தேர்தல் வாக்குறுதியில கல்வி கடன் ரத்து அதை பத்தி நம்ம பேசணும் ரத்தாகல இல்லைங்களே நீங்களே கேட்டு தெரிஞ்சுங்க மாதேஷ் கல்வி கடன் ரத்து நாங்களே மாதேஷ் அதை என்னாச்சுன்னு கேளுங்க அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி

சராசரியாக ஆண்டுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் நீங்கள் ஆட்சிக்கு வந்த மூணே ஆண்டுகளை வாங்கியிருக்க கடன் எவ்வளோ மதேஷ் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி நாங்கள் பத்து ஆண்டுகளை வாங்கின கடன் நீங்கள் மூணே ஆண்டில் வாங்கி முடிச்சிட்டீங்க யாரை ஏமாத்துறீங்க மதேஷ் இன்னும் எவ்வளோ நான் நினைச்சிருக்கீங்க மக்கள் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்கன்னு

9000. மத்த 9000. திருப்போரூர் எம்எல்ஏ அவர்கள் திரு பாலாஜி சார் அவர்கள் வந்து நிறைய प्रॉब्लम्स பண்ணிட்டே இருக்காங்க எங்களுக்கு. அவர் வந்து பண்ணிட்டே இருக்காரு. பண்ணிட்டே இருக்காருங்களே. நீங்க வந்து एक्चुअली இது கேட்டாங்க. நான் கொடுக்கல. கம்பெனி கொடுக்கல. அதுக்காக அவங்களே சொல்றாங்க. நீங்க மட்டும் சம்பா இந்த பிரைவேட் கம்பெனி மட்டும் சம்பா அப்படின்னு சொல்றாங்க. அட அட கர்மத்தல உனக்கும் எனக்கும் 4000 கொடுத்துரு. பிரச்சனை இல்லைங்கறே 4000 கேக்குறே. அண்ணா

எனக்கு நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்ச போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்துவிட்டு விட்டு போவோம் போதுமலா போடா